ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வெங்காய சட்னி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 தோசை சாப்பிட்றவங்க 4 தோசை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான பெரிய வெங்காய சட்னி வாங்க செய்யலாம். கடாயை ஒன்று அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நல்லா மீடியம் சைஸில் ஒரு 6 பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பூண்டு தோலோடையே சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நம்மளாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது மாதத்துக்கு ஒரு நாள் தான் இட்லி தோசை இருக்கும். அதுக்குமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைட்லலாம் ஒன்று சாம்பார் வைப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி சட்னி வைப்பாங்க. இதுதான் இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம ஒரே மாதிரி சாம்பார் தேங்காய் சட்னி எல்லாம் கொடுத்தா பிடிக்காது. அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சட்னி இருக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு பிடிக்குது. நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வரும்போதே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி, கொஞ்சமாக மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வரமிளகா சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். அது உங்களோட ஆப்ஷனல் தான், சேர்க்கறது சேர்க்காததும் உங்களோட ஆப்ஷனல் தாங்க. இதை சேர்த்து லோ ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் அந்த மசாலாவோட வாசம் போக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதான். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற தண்ணி நம்ம மிக்சி ஜாரில் மிக்ஸ் பண்ணி சட்னியோடு கலந்து விட்டுக்கோங்க. சுவையான இந்த பெரிய வெங்காய சட்னி நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் நான் போடக்கூடிய புதிய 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 வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரீங்க. தொடர்ந்து இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சின்ன மிக்சி ஜாரில் அரைச்சதுனால 2 தடவையாக சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக சட்னி வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்து சட்னியோடு சேர்த்துட்டோம் அப்படின்னா சுவையான பெரிய வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தாளிக்கலைனாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அந்த தாளிப்புன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லா இருக்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகிட்டு இருக்கும்போதே கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து வரும்போது கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை பிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தாளிப்பு எடுத்து நம்ம சட்னியில் கலந்துட்டோம் அப்படின்னா சுவையான பெரிய வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.